அடுத்த நிமிடம் என்பதே நிச்சயமில்லை எனும் பொழுது தோல்விகளும் நிலையானவை அல்ல. தோல்விகளை வெற்றிகளாக மாற்ற கற்றுக்கொண்டால் வாழ்வில் என்றும் மகிழ்ச்சியே. அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானாலும் பயணிக்கத்தான் வேண்டும். முடியும் என்று நினைத்தால் பல வழிகள் உண்டு. முடியாது என்று நினைத்தால் பல காரணங்கள் உண்டு. எங்கு நீங்கள் நிராகரிக்கப்படுகிறீர்களோ அங்கிருந்தே உங்கள் வெற்றியின் பாதை தொடங்குகிறது. யாரோ ஒரு சிலர் செய்யப்பட்ட சாதனைகள் அனைத்தும் யாரோ ஒரு சிலரால் செய்ய இயலாது என கைவிடப்பட்டதே. உனக்கு தகுதி இல்லை, உன்னால் முடியாது என புறக்கணிக்கப்படும் தருணத்தில்தான் அந்த தகுதியையும் முடியாததையும் அடைவதற்கான பல மடங்கு பலத்தை பெறுகின்றாய். உன் தகுதியை வளர்த்து கொண்டால் உன்னை பற்றி பேசிட இங்கு ஒருவருக்கும் தகுதி இருக்காது. உன் இலக்கை அடையும் வரை வெற்றியோ தோல்வியோ எதையும் எதிர்பார்க்காமல் ஓடிக்கொண்டே இரு. வீழ்ந்த போதெல்லாம் எழ வைப்பது நான் பட்ட அவமானம் மட்டும்தான். உங்கள் எதிர்காலத்தை அடுத்தவர் கைகளில் கொடுத்து விடாதீர்கள். அதை அலட்சியமாய் நினைத்து தூக்கி எறிந்து விடுவார்கள். கூட்டத்தில் இருந்தாலும் தனித்திரு, தனித்துவமாக இரு. உன் சிந்தனையிலும் உன் செயல்களிலும். புகழ்ச்சியில் வளர்பவனுக்குத்தான் பிறர் துணை தேவை. முயற்சியில் வளர்பவனுக்கு தன்னம்பிக்கையே துணை.